அனைவருக்கும் அன்பு வணக்கம். 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறந்திருக்கிறது. இந்த வார ராசி பலன் குபேந்திரா டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் வருகிற முதல் வார ராசி பலன் 5ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை நடக்கக்கூடிய வார ராசி பலன். இதில் 5ஆம் தேதி திங்கட்கிழமை நாள், 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆயிலி நட்சத்திரம் 4:30 மணி வரை மாலை இருக்கும். இதில் கடகராசியில் சந்திரன் இருப்பார். இந்த 5ஆம் தேதி 6ஆம் தேதியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மை கிடைக்கும்? ரிஷப ராசிக்காரர்களுக்கும் கடக ராசிக்காரர்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் thulaam ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் கும்ப ராசிக்காரர்களுக்கும் இந்த நாட்களில் திங்கள் செவ்வாய் போன்ற நாட்களில் அதிக நன்மைகளும் வெற்றிகளும் தொடரும். இதில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு 3ஆம் வீட்டில் சந்திர பகவான் இருக்கும்போது நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். நினைச்ச காரியங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள்லாம், தொடர்ந்து முயற்சி செஞ்சிட்டு இருந்த விஷயங்கள் அந்த நாளில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். மனதுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷம் கிட்டும். நீண்ட நாள் லட்சியங்கள், குறிக்கோள், எண்ணங்கள்லாம் ஈடேறும். இதில் கடகராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம், நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். மனதுக்கு ஒரு நல்லதொரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு லாபம் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம், அலுவலக பணியில் சிறப்பு, மாணவர்கள் கல்வியில் யோகம், வியாபார வெற்றி போன்ற விஷயங்கள் லாபகரமாக அமையும். thulaam ராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடங்கிறது, வியாபாரம் வெற்றி பெறுவது, அலுவலக பணி ரொம்ப உயர்வான நல்லதொரு பலன் கிடைக்கிற விஷயம், நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஆகவே தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். மகர ராசிக்காரர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் கிட்டும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் ஒற்றுமை உணர்வோடு நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். உழைப்புக்கேற்ற ஊதியம் உயர்வு உண்டாகும். கும்பராசிக்காரர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். எதிர்ப்புகள்லாம் விலகும். நீண்ட நாள் போராட்டங்கள் வெற்றி பெறும்.
இதே நாளில் 5ஆம் தேதி 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மேச ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, thanusu ராசி, மீன ராசி. இந்த ராசிகள் கொஞ்சம் கவனத்துடன் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி செய்து வெற்றிகளை தக்க வைக்கக்கூடிய அளவுக்கு விடாமுயற்சி எடுப்பது நல்லது. மேசராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் வரும்போது தடைகள், தாமதங்கள், இடையூறுகள் வரலாம். ஆகவே கொஞ்சம் தொடர் முயற்சியும் விடாமுயற்சியும் தேவை. சிறு சிறு தோல்விகள் வந்தாலும் பின்வாங்கி விடாமல் தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. வாகனத்தில் செல்லும்போது கண்ணும் கருத்துமாக கவனத்துடன் சென்று சரியான நேரத்திற்கு இடையூறு இல்லாமல் சென்று வெற்றிகளை பெறுவது நல்லது. பிறகு மிதுன ராசிக்காரர்கள் வீட்டில் அமைதியாக இருப்பது நல்லது. கொஞ்சம் டென்ஷன் படபடப்பு வேண்டாம். வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். அமைதியான முறையில் இருப்பதும் வெற்றிக்கு வழிவகுக்கும். பிறகு சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் செலவு அதிகரிக்கும். அது நல்ல செலவாக சுப செலவாக பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் வீண் அலைச்சல் ஏற்படலாம், அது ஏமாற்றம் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டமெல்லாம் தள்ளி போகும். அதனால் நமக்கு அதிர்ஷ்டம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி மனக்கவலைகள் கொள்ளாமல், டென்ஷன் படபடப்பு இல்லாமல், முன்கோபப்படாமல், பதற்ற நிலைக்கு ஆளாகாமல் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைய முயற்சி நாளைய வெற்றியாக அமையும் என்கின்ற அடிப்படையில் விடாமுயற்சியாக இருப்பது நல்லது. thanusu ராசிக்காரர்களுக்கு இந்த நாட்களில் திங்கள் செவ்வாய் போன்ற நாட்களில் சந்திராஷ்டம நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் ஏற்படும், எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகும். ஆகவே மனதில் உறுதியாக மனக்குழப்பம் இல்லாமல், மனதிலே கவலை இல்லாமல் நிதானமாக இருப்பது முக்கியம், பொறுமை முக்கியம். பிறகு மீன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மன சோர்வுகள் வரலாம், மன விரக்திகள், கவலைகள் வரலாம். எதிர்காலத்தை பற்றி நிறைய சிந்திக்கிறது. ஆகவே மனதில் ஒரு பாரத்தை ஏற்படுத்திக்கிறது, மன அழுத்தத்தை ஏற்படுத்திக்காமல், ஒரு மன விரக்தி கவலைகளுக்கு உட்கொள்ளாமல் எதை செய்தாலும் கொஞ்சம் ஆர்வத்தோடு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மனதுக்கு பிடித்த விஷயங்களில் ஈடுபட்டு மகிழ்ச்சியாக அந்த நாட்களை கடந்து செல்வது சரியாக இருக்கும். பிறகு 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் மாலை 4:30 மணியிலிருந்து 7ஆம் தேதி புதன்கிழமை, 8ஆம் தேதி வியாழக்கிழமை, இந்த நாட்களில் சிம்ம ராசியில் சந்திரன் வரும்போது, சிம்ம ராசியில் சந்திரன் இருக்கும்போது என்னென்ன ராசிகளுக்கு நிறைய நன்மைகள் இருக்கும் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் thulaam ராசிக்காரர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் கும்ப ராசிக்காரர்களுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கும் நிறைய நன்மைகளும் முன்னேற்றங்களும் இந்த நாட்களில் ஏற்படும். அதில் mithuna ராசிக்காரர்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நிகழ்வுகள் நடக்கும். மக்கள் பாராட்டு கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். எண்ணங்கள் லட்சியங்கள்லாம் வெற்றிகரமான பாதையில் இட்டு செல்லும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். ஒரு வெற்றிக்கான செய்திகள் வரும். திறமைக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். இதே சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். உள்ளம் தெளிவாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். நல்ல நல்ல திறமைகள் தோன்றி பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு, வெற்றி வாகை சூடக்கூடிய அளவுக்கு திறமையாக செயல்பட்டு நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. இதில் thulaam ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்லதொரு முன்னேற்றமும் லாபமும் கிட்டும். இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். புத்திசாலித்தனமாக அறிவுபூர்வமாக செயல்பட்டு நிறைய விஷயங்களை வெற்றிகரமாக மாற்றக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் யோகம் கிடைக்கும். வியாபார வெற்றி இருக்கும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். நல்ல நாள் நன்மைகள் வந்து சேரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு அமையும். புதிய வியாபாரம் தொடங்குறது, தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் அடைகிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். வீடு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல சாதகமான பலனை கொடுக்கும். பதவி உயர்வுக்கான சிந்தனைகள் பிறக்கும். பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப், ஒற்றுமை உணர்வோடு வெற்றிகரமான பாதையில் சென்று நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். நல்ல நாள் நன்மைகள் வந்து சேரும். மீன ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள்லாம் விலகும், கஷ்டங்கள் நீங்கும். பல நாள் போராடிய விஷயங்கள்லாம் எளிதாக வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் பெறும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். நல்ல நாள் நன்மைகள் வந்து சேரும். இந்த நாட்களில் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 4:30 மணியிலிருந்து 7ஆம் தேதி புதன்கிழமை, 8ஆம் தேதி வியாழக்கிழமை, இந்த நாட்களில் கவனத்துடன் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தாலும் சரி செய்து பொறுமையாக நிதானமாக வெற்றி பெறக்கூடிய, வெற்றியாக மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய ராசிகளெல்லாம் மேசராசி, risabam, கடகராசி, kanni ராசி, thanusu ராசி, magaram ராசி. இந்த ராசிக்காரர்கள் மிகுந்த கவனத்துடனும் சிறு சிறு பிரச்சனைகள் டென்ஷன் வந்தாலும் அதை சரி செய்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்வதும் பொறுமையாக செயல்படுவதும் முக்கியம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த நாட்களில் கொஞ்சம் மன சோர்வுகள் வரும், மனக்கவலைகள் வரும். ஆகவே கவலைகள் இல்லாமல் அந்த நாட்களை ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக பார்த்து கொள்வது நல்லது. மனதில் உறுதி தேவை.
ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நாட்களில் வாகனத்தில் செல்லும்போது சரியான நேரத்துக்கு சென்று வருவது நல்லது. தாமதிக்க வேண்டாம். பயணங்கள் பிரயாணங்களில் மிக சரியாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. சிறு சிறு வெற்றிகள், தடைகள், தாமதங்கள், இடையூறுகள் ஏற்படும். சின்ன சின்ன தோல்விகள் வரலாம். அதையெல்லாம் சரி செய்து பொறுமையாக நிதானமாக அந்த முயற்சியிலிருந்து பின்னோக்கி போகாமல் விடாமுயற்சி செய்தால் தொடர் முயற்சி வெற்றி கொடுக்கும். இதில் மாணவர்கள் கல்வியில் மிகுந்த கவனத்துடன் இருப்பது நல்லது. கடகராசிக்காரர்கள் வீட்டில் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. வாக்குவாதம், வீண் சண்டை சச்சரவு இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அமைதியாக இருப்பது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். இதில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய செலவாகும். அதில் கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்தித்து எது தேவையோ அதற்கு மட்டும் திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. இல்லை என்றால் கையிருப்பு கரையும், நிதி பற்றாக்குறை வரும். அதனால் கொஞ்சம் செலவுகளை சிக்கனமாக சிந்தித்து வீண் செலவு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. அதே நேரத்தில் வீண் அலைச்சல் ஏற்படலாம். பல இடங்களுக்கு செல்ல வேண்டிய முயற்சி அடிப்படையில் நிறைய விஷயங்களுக்கு செல்ல வேண்டியது இருக்கும். அது ஏமாற்றத்தை தரலாம். ஆகவே பயனுள்ள திட்டமிட்டு தேவையான முயற்சியில் மட்டும் அதிக கவனம், அதிக உழைப்பை ஏற்படுத்தி கொள்வது சரியாக இருக்கும். இதில் thanusu ராசிக்காரர்கள் கொஞ்சம் டென்ஷன் படபடப்பு இல்லாமல் இருப்பது நல்லது. பொறுமை முக்கியம், நிதானம் முக்கியம். எவ்வளவு குழப்பமான சூழ்நிலைகள் வந்தாலும் கொஞ்சம் அறிவாற்றலோடு அறிவுபூர்வமாக செயல்பட்டால் பலவிதமான பிரச்சனைகளை உடனடியாக சரி செய்து கொள்ள முடியும். தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைய முயற்சி நாளைய வெற்றி என்கின்ற அடிப்படையில் உழைப்பை நம்பினால் வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்ள முடியும். மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் ஏற்படும், எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகும். ஆகவே நிதானமாக மன உறுதியோடு கவலைகள் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக அந்த நாட்களை கடந்து செல்வது சரியாக இருக்கும். மற்றபடி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாள், 10ஆம் தேதி சனிக்கிழமை, 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் காலையில் 9 மணி வரைக்கும் இந்த நாட்களில் kanni ராசியில் புதன் வீட்டில் சந்திர பகவான் வரும்போது இந்த நாட்களில் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ராசிகள் ரிஷபராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, thulaam ராசி, மகர ராசி, கும்பராசி. இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனத்துடன் பொறுமையாக நிதானமாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. அதில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மன சோர்வுகள், மனக்கவலைகள் வரும். அதை உடனடியாக சரி செய்து நிதானமாக பொறுமையாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. எதிர்காலத்தை பற்றி நிறைய கவலைப்படுறது அதெல்லாம் இல்லாமல் மனதுக்கு நிறைய வேலைகளை கொடுக்காம கொஞ்சம் மனதை இயல்பாக எளிதாக மனதுக்கு பிடித்த விஷயங்களில் கவனம் செலுத்தி கொஞ்சம் ஆர்வத்தோடு அக்கறையோடு பயணிப்பது நல்லது. மற்றபடி மிதுன ராசிக்காரர்கள் விடாமுயற்சி தேவை. சிறு சிறு வெற்றிகள், தடைகள், வெற்றிகளுக்கு முயற்சி செய்கிற போது தடைகள், தாமதங்கள், இடையூறெல்லாம் வரலாம். அதையெல்லாம் சரி செய்து அதற்குரிய காரண காரியத்தை உடனடியாக தெரிந்து அதை சரி செய்து ஒரு முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வது நல்லது. டென்ஷன் படபடப்பு இல்லாமல் பயணங்கள் பிரயாணங்களில் மிக சரியாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. மற்றபடி சிம்ம ராசிக்காரர்கள் வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் இருப்பதற்கு பொறுமையாக இருப்பது நல்லது. யாரிடம் முன்கோபப்பட வேண்டாம், சண்டை சச்சரவுகளுக்கு ஈடுபட வேண்டாம், வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். நிதானமாக பொறுமையாக இருப்பது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். மற்றபடி thulaam ராசிக்காரர்களுக்கு நிறைய செலவு இருக்கும். மனதுக்கு பிடித்த செலவுகள் நிறைய ஏற்பட்டாலும் அது வீண் விரயமாக போகாமல் ஒரு தேவையான நல்ல செலவாக, சுப செலவாக மாற்றிக்கொள்வதும் பயனுள்ளதாக இருக்கும். வீண் அலைச்சல் வேண்டாம். ஆசையின் காரணமாக பல இடங்களுக்கு செல்லும்போது ஏமாற்றங்கள் வரலாம். ஆகவே திட்டமிட்டு பயனுள்ள முயற்சிகளில் ஈடுபடுவது நல்லது. ஞாபக மறதி வராமல் நினைவாற்றல் அதிகப்படுத்தி செய்கிற வேலையை மிக சரியாக திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. மற்றபடி மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் டென்ஷன் படபடப்பு இந்த நாட்களில் இருக்கும். தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் அதிர்ஷ்டம் தள்ளி போகும். அதனால் இன்றைய முயற்சிகள் நாளைய வெற்றி என்கின்ற அடிப்படையில் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காம உழைப்பை மட்டும் நம்பி முயற்சி செய்தால் போதுமானதாக இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் மன குழப்பங்கள் ஏற்படும், எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகும். ஆகவே மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுக்காம நிதானமாக பொறுமையாக அந்த நாட்களை அமைதியாக கடந்து செல்வது நல்லது. மற்றபடி இந்த நாட்களில் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 10ஆம் தேதி சனிக்கிழமை, 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணி வரைக்கும் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாட்களாக இருக்கக்கூடிய ராசிகளுக்கு மேச ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும்.
கடகராசிக்காரர்களுக்கும் kanni ராசிக்காரர்களுக்கும் நிறைய வெற்றிகளும் முன்னேற்றமும் ஏற்படும். viruchagam ராசிக்காரர்களுக்கு thanusu ராசிக்காரர்களுக்கும் நல்ல தொழில் முன்னேற்றமும் லாபமும் உண்டாகும். மீன ராசிக்காரர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். இதில் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு எதிர்பார்த்த வெற்றிகள் எளிமையாக கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறும். பலவிதமான எதிர்ப்புகள் பிரச்சனைகள்லாம் விலகும். போராடி வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். கடகராசிக்காரர்களுக்கு நினைச்சது நடக்கும். எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள் ஈடேறும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். kanni ராசிக்காரர்களுக்கு தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். நல்லதொரு முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். viruchagam ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்லதொரு லாபம், முன்னேற்றம் ஏற்படும். பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். thanusu ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் செழிக்கும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். மீன ராசிக்காரர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு, ஒற்றுமை மேலோங்கும். சொந்த பந்தங்களுடைய பாராட்டு கிடைக்கும். நிதி ஆதாரம் கிடைக்கும். போதுமான பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். கூட்டு தொழில் சிறக்கும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். அதே நேரத்தில் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிக்கு மேலே அஷ்டமி இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நாள் thulaam ராசியில் சந்திர பகவான் வரும்போது மேசராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்கும். இந்த நாளில் risabam ராசிக்காரர்களுக்கும் நிறைய நன்மைகள் இருக்கும். simmam ராசிக்காரர்களுக்கும் thulaam ராசிக்காரர்களுக்கும் நிறைய வெற்றிகளும் முன்னேற்றமும் ஏற்படும். thanusu ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் நிறைய லாபமும் தொழில் முன்னேற்றமும் அற்புதமாக இருக்கும். இதில் மேசராசிக்காரர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு, ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் சிறக்கும். நண்பர்கள் ஒருமித்த உணர்வோடு நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். மனதுக்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் எண்ணங்கள், முயற்சிகளும் வெற்றி பெறும். தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். எதிர்ப்புகள் விலகும். கஷ்டங்கள் நீங்கும். simmam ராசிக்காரர்களுக்கு நினைச்சது நடக்கும். எண்ணங்கள், குறிக்கோள், லட்சியங்கள் இதெல்லாம் ஈடேறும். பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும்.
thulaam ராசிக்காரர்களுக்கு தேக ஆரோக்கியம் கிட்டும். மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். வாகன யோகம் இருக்குது. பயணங்கள் பிரயாணங்கள்லாம் வெற்றி பெறும், மகிழ்ச்சியை கொடுக்கும். thanusu ராசிக்காரர்களுக்கு நல்ல இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் இருக்குது. அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் வெற்றி பெறும், லாபம் கிட்டும். மகர ராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடங்கிறது, வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கிறது, நல்லதொரு முன்னேற்றம் வெற்றியும் கிடைக்கும். உழைப்புக்கேற்ற உயர்வு, பதவி உயர்வு, இதெல்லாம் ரொம்ப அற்புதமான நாளாக, பயனுள்ள நாளாக, நன்மையுள்ள நாளாக அமையும். இதில் ஞாயிற்றுக்கிழமை நாள் மிகுந்த கவனத்துடன் பொறுமையாக இருக்க வேண்டிய ராசிகள் மிதுன ராசி, கடக ராசி, kanni ராசி, விருச்சிக ராசிக்காரர்கள், கும்ப ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்கள் இந்த நாட்களில் கொஞ்சம் கவனத்துடன் பொறுமையாக நிதானமாக வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து முன்னேறுவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வது நல்லது. இதில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மன சோர்வுகள் வரலாம். ஆகவே அந்த நாட்களில் கொஞ்சம் ஆர்வமாக, அக்கறையாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இருப்பதற்கு முயற்சி செய்யவும். மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். கடகராசிக்காரர்களுக்கு வாகனத்தில் செல்லும்போது சரியான நேரத்துக்கு சென்று வருவது நல்லது. சிறு சிறு இடையூறுகள், தடைகள், தாமதங்கள், சிறு சிறு தோல்விகள் வரலாம். அதையெல்லாம் பொறுமையாக நிதானமாக சரி செய்து விடாமுயற்சியால் வெற்றி பெறுவது நல்லது. kanni ராசிக்காரர்கள் வீட்டில் அமைதியாக இருப்பது நல்லது. வாக்குவாதம், வீண் சண்டை சச்சரவு, முன்கோபம் இதெல்லாம் இல்லாமல் பொறுமையாக இருப்பது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். அதே நேரத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய செலவாகும். பல இடங்களுக்கு செல்லக்கூடிய அலைச்சல், வீண் அலைச்சல் ஏற்படலாம். அது ஏமாற்றத்தை தரலாம். ஆகவே திட்டமிட்டு சிந்தித்து தேவையான பயனுள்ள முயற்சிகளில் ஈடுபடுவது நல்லது. செலவுகள் சுப செலவாக, நல்ல செலவாக பார்த்துக்கொள்வது நல்லது. பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் டென்ஷன், படபடப்பு இருக்கும். அதனால் தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போகும். அதனால் உழைப்பை அதிகப்படுத்தி எதையும் எதிர்பார்க்காம இன்றைய முயற்சிகள் நாளைய வெற்றி என்கின்ற அடிப்படையில் முயற்சிப்பது நல்லது. விடாமுயற்சி தேவை, பொறுமை முக்கியம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த நாளில் சந்திராஷ்டம நாளாக இருக்கிறனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் ஏற்படும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகும். ஆகவே மனம் கவலைகளுக்கு இடம் கொடுக்காம மனதை அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக அந்த நாட்களை, நேரங்களை கடந்து செல்வது நல்லதாக இருக்கும். ஆகவே இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய நாட்களில் எந்தெந்த ராசிகள் என்னென்ன நன்மைகளையும் எந்தெந்த ராசிகள் என்னென்ன பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு முன் யோசனையுடன் இருக்க வேண்டும் என்பதை பற்றி தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதில் kubendhratv வார ராசி பலனை தொடர்ந்து கேளுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.